டேய், பிள்ளைய பார்க்க முடியாதாடா?
குழந்தையாப்பா?
ரெண்டு பேரையும் தான்டா. நீ எப்படி இருக்கான்னு பார்க்காண்டாமா?
மச்சான் என்ன மச்சான் சொல்ல?
நந்தினி இப்படி இருக்கல்ல, அப்புறம் குழந்தைய நம்ம தூக்கிட்டு வந்து அழுதானா என்ன பண்ணுவா? அதுக்கு தான் கொஞ்சம் சரியாகட்டும்னு உள்ளே இருக்கு. நந்தினி கொஞ்சம் சரியாகட்டும் அப்படின்னு தான் உள்ளே குழந்தைய வச்சுக்க சொல்லியிருக்கு. என் பிள்ளையும் இல்லாடா பார்க்க முடியல. என் பிள்ளை உள்ள என்ன கஷ்டப்படுதா தெரியலையே.
ஏப்பா நீங்கள் என்ன வீட்டுக்கு போகிறீங்களா? இங்கேயும் சும்மா தானே இருக்கும், நந்தினியை பார்க்க முடியல. நந்தினிக்கு சரியாகட்டும், நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், அப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள்.
என் பிள்ளை எப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி வீட்டில் போய் நிம்மதியாக இருக்கு? என் பிள்ளைய பார்க்காம எப்படி நாங்கள் போவேன்?
அம்மா நான் உங்களை நந்தினியை பார்க்காண்டான்னு சொல்லலாமா? அவள் நல்லா ஆனால் தான் பார்க்க விடுவாங்க. தேன் வேறு வீட்டில் ஒத்தியில் இருக்கல்ல, அதுக்கு தான் சொல்லுதேன். நாங்கள் தான் இத்தனை பேர் இங்கே இருக்கோம்ல, அப்புறம் என்ன? நந்தினியை பார்க்கலான்னு சொன்ன உடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணது, நீங்கள் வாங்க. அம்மா எல்லோரும் இருந்தாலும் சத்தம் போடுவாங்கல்லப்பா.
நான் இருக்கேன்டா, நீ வேணா வீட்டுக்கு போயிட்டு வா.
இல்லைப்பா இருக்கட்டும், நீங்கள் அம்மாவை கூப்பிட்டு போங்க வீட்டுக்கு. காலைல தேனுக்கு வேறு காலேஜ் பண்ணலாம், ஆனால் அனுப்பிட்டு பிறகு நான் கால் பண்ணது அப்போ வாங்க. ஏன் போட்டு வீணாக அலைதிய? நாங்கள் இத்தனை பேர் இருக்கும்போது பிறகு ஏன் பயப்படுத்திய?
அப்போ இருக்காண்டாமாடா.
இப்போ நான் உங்களுக்கு இருக்காண்டான்னு சொல்ல, நிறைய பேர் எதுக்கு எல்லாரும் தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கவா? நீங்கள் போயிட்டு வாங்கப்பா. தேன் அங்கே ஒத்தியில் இருப்பாப்பா.
இந்த பார்க்கலாம் நானும் போனடியா உடனே நீங்கள் எப்போனாலும் வந்துடுவோம்.
ம் சரிம்மா, போயிட்டு வாங்க, நான் ஃபோன் அடிக்கேன்.
இவ்வளோ தூரம் வந்தது என் பிள்ளைய பக்கம் தான்டா. என் பிள்ளைய பார்க்காம போகிறேன்னா.
பார்க்கலாம்ப்பா, நந்தினிச்சுக்கு சரியாயிருவா.
நீ நந்தினிட்ட ஏதாட்டும் பேசுனியாடா?
நேற்று வந்த உடனே பார்த்து பேசினேன்ப்பா, அதுக்கப்புறம் பேசலல்ல.
எதுன்னு சொன்னாலடா? ஏன்டா நேற்று சொன்னதுனால இன்னைக்கு தான் வரானா?
நான் நேற்று சொல்லப்பா, நேற்று சொன்னதான் நேற்று வந்திருப்பானே. வேலை இருந்துச்சுல, முடிக்க முடியாது, அவன் ஓடி வந்துடுவான்ட்டு தான் நான் நீ சாயந்தரம் தான் சொன்னேன். நம்மளாம் இருக்கலப்பா, அப்புறம் பார்க்க மாட்டோமா அவளை? அவனும் இங்கே வந்தால் சும்மா தானே இங்கே இருக்கணும். அதுக்கு தான் வந்துட்டுருக்கான் அவன், நேராக ஃபாஸ்ட்டுக்கு தான் வந்துட்டுருக்கான். சரிப்பா, நேரம் ஆகுது, கிளம்புங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் இருக்க தைரியத்தில் தான்டா நான் போகிறேன்.
அப்புறம் என்னப்பா?
சரிடா, எதுனா உடனே நான் ஃபோன் பண்ணு.
ஒன்றும் ஆகாது, நான் கால் பண்ணுறேன், நந்தினி சரியாயிருவா.
சரியா வரோம்.
மச்சான் நேரம் ஆயிடுச்சுல, நீங்களும் வீட்டுக்கு போங்க மச்சான். மக்களை கூப்பிட்டு போங்க. அங்கே மகேஷும் சுனில் வீட்டில் தனியாக தான் இருப்பாங்க. நீங்கள் நான் காலைல வாங்க மச்சான், போங்க தூங்குங்க.
இருக்கட்டும் மாப்பிள்ள, நீ வேணா அத்தையை கூட்டு வா மாப்பிள்ள. போங்க வீட்டுக்கு போயிட்டு காலைல வாங்க. நானும் சுதா இங்கே இருக்கோம்.
இங்கே இருக்கட்டும் மச்சான், நான் இங்கே இருக்கேன், அவன் வரதட்டும், அவன் காலைல வந்துடுவான்ல. நீங்கள் போங்க மச்சான், இந்த நேரத்துலேருந்து சரியான தூக்கமே இருக்கல உங்களுக்கு.
போங்க மச்சான், அக்களை கூப்பிட்டு போங்க. எதுனா நான் உடனே உங்களுக்கு கால் பண்ணுறேன் மச்சான்.
நந்தினி எப்படி விட்டுட்டு உங்களை மட்டும் விட்டுட்டு நாங்கள் போனால் சரியாக இருக்காது மாப்பிள்ள.
மச்சான் ஏன் மச்சான், நீங்கள் கிளம்புங்க, நான் இருக்கமுல்ல. இல்லைன்னா பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. அம்மாவையும் கூப்பிட்டு போங்க. அம்மாவும் நேற்று வச்சு தூங்கலைல்ல, தூங்கட்டும். காலைல வாங்க.
அப்போ அத்தையை கூப்பிட்டு போகிறேன், சுதா இருக்கட்டும், அத்தையை காலைல கூப்பிட்டு வரேன். அப்புறம் திடீர்னு அவளுக்கு ஒன்றுன்னா யார் இருக்கா?
மச்சான் அதுக்கு இல்லை மச்சான், அம்மா வீட்டுக்கு போனவொடனே எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கணும்ல. அவங்க ஏற்கனவே இங்கேருந்து டயர்டாக இருப்பாங்க மச்சான், அதுக்கு தான் அக்களை கூப்பிட்டு போங்க.
நீ சொல்கிறது சரிதான்.
ரெண்டு பேருமே கூப்பிட்டு போங்க. அம்மாவும் தூங்கட்டும், இங்கேருந்து தூங்கிட மாட்டாங்க. நந்தினியை தான் நினச்சி அழுதுட்டு இருப்பாங்க. அப்படியே நந்தினிக்கு எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன். ஏன் தங்கச்சி நான் பார்த்துக்க மாட்டேன், நான் விடுங்க. சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்க மேலே உள்ளே விட மாட்டாங்க, அவங்களே பார்த்துக்குவாங்க. நந்தினி நல்லா ஆனால் தான் நம்மளே விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சரி மாப்பிள்ள, அப்போ நாங்கள் கிளம்புறோம். எதுனா உடனே ஃபோன் அடி, நாங்கள் வரோம் சரியா?
சரி மச்சான், உங்களுக்கு கால் பண்ண அப்புறம் நான் என்ன வரேன்.
மாப்பிள்ள எப்போ வரானா? அவன் கூட பண்ணலாம்.
வேண்டாம் மச்சான், அவன் நேராக டாக்ஸி பிடிச்சி இங்கே வந்துடுதான்ட்டான். நீங்கள் அலையாண்டான்ட்டான். நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா மச்சான் நாளைக்கு? 2 நாளாக லீவ் எடுத்து வச்சுலாம் மச்சான்.
நந்தினி இப்படி வச்சுட்டு எப்படி மாப்பிள்ள வேலை செய்ய மனசு இருக்காத. இவன் கொஞ்சம் பார்த்துட்டா நல்லா இருந்தாலும் பரவாயில்ல.
சரி ஆயிடுவா மச்சான் நந்தினி. நீங்கள் கிளம்புங்க, நாளைக்கு வேலை கிளம்புங்க. துறை வந்துடுவான்ல, அப்புறம் என்ன?
மாப்பிள்ள என்ன நினைப்பான் நான் வேலை பண்ணா?
அவன் வந்தாலும் அதுதான் மச்சான் சொல்லுவான், திட்ட தான் செய்வான்.
விடு மாப்பிள்ள, நாளைக்கு லீவ் எடுத்துக்கிறேன். எனக்கு அங்கே போனால் வேலை செய்ய மனசு இருக்காது. இப்போ அவன் நார்மலாக இருந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி இருக்கும்போது எப்படி மனசு இருக்கும்?
இப்படி ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கலையே. இப்படியெல்லாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா அவ சொல்லும் போதே முந்தானத்தை நைட்லேயே பேசாமல் ஆப்ரேஷன் பண்ணி எடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இதை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது எல்லாம் மச்சான். எவ்வளோ கஷ்டப்படுத்த பாருங்கவா.
நானும் நந்தினி இவ்வளோ கஷ்டப்படுவான்னு எதிர்பார்க்கல மாப்பிள்ள.
இதில் இவன் வேற திட்டிருக்கான், அவன் வேற இன்னும் கோவத்தில்.
அப்போ நந்தினி இன்னும் மாப்பிள்ளிட்ட பேசலையா?
நேற்று வந்தோடனே பேசுதேன்னு தான் கேட்டேன். அவள் பேசாண்டா, நீங்கள் கால் பண்ணாதீங்க தெரியாண்டாங்கெல்லாம் திட்டுறா என்ன.
எப்படி மாப்பிள்ளிட்ட பேசாமல் இருக்கா?
கோவத்தில் இருக்கான் மச்சான். அவன் வந்தோடனே என்ன மச்சான் சொல்ல, எப்படி சொல்ல?
சொல்லி தானே ஆகணும், அப்புறம் என்ன செய்ய?
சரி மச்சான் கிளம்புங்க. போகும்போது ஏதாட்டும் வாங்கிட்டு போங்க சாப்பிட்றதுக்கு, சரிங்களா? அப்புறம் போய் அக்காவே சமைச்சிட்ருப்பான், நேரம் ஆகுதுல, சரிங்களா? அவளும் வேறு ரொம்ப டயர்டாயிடுவான் மச்சான். போய் தூங்குனான்னா அப்புறம் காலைல எழுந்திரிக்க அவளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கூப்பிட்டு போங்க மச்சான், கிளம்புங்க.
சரி மாப்பிள்ள, கூப்பிட்டு போகிறேன். சாப்பாடு பண்ணி எடுத்துகிட்டு வரோம். அப்படி எதுவும் வேணும் நந்தினி முடிச்சிட்டா அப்படின்னா அவளுக்கு கொடுக்கறதுக்கு வேணும்னு சொல்லுங்கள், செஞ்சு எடுத்துகிட்டு வரோண்ணா.
சரி மச்சான், நான் உடனே கால் பண்ணுறேன் என்னென்னு. சிஸ்டர் ஒரு நிமிஷம் சிஸ்டர். சிஸ்டர் நந்தினி எப்படி இருக்கா இப்போ? என்னாச்சு இப்போ? அந்த ப்ளீடிங் போகிற நின்றுட்டா?
இல்லை, போயிட்டு தான் இருக்கு. வீட்டில் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க எந்திக்கல, இன்னும் அப்சர்வேஷனில் தான் இருக்காங்க.
கண்ணு முழிச்சாலாம்? எதாச்சும் பேசினாலா சிஸ்டர்?
அவங்க இன்னும் மயக்கத்தில் தான் இருக்காங்க. ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு. இன்னும் 4 மணி நேரம் ஆகும்.
ஓகே சிஸ்டர், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அவளுக்கு? முழிச்சதுக்கப்புறம் அவளை பார்க்கலாமா, பேசலாமா?
சாரி சார், அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
உள்ளே விட்டிங்கன்னா அப்புறம் எல்லாரும் உள்ள போய் பார்ப்பீங்க, ரெஸ்ட்டாக போவாங்கல்ல. அதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு.
சிஸ்டர் எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, நான் மட்டும் ரெண்டு இடத்த பேசிக்கிறேனே.
சரி, அவங்க கண்ணு முழிக்கட்டும், முடிச்சோன்னே நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா?
சிஸ்டர் அப்புறம் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டு.
சொல்லுங்கள் சார்.
சிஸ்டர் என்ன குழந்தை?
பெண் குழந்தை. அப்படி சொல்லலையா?
சிஸ்டர் பெண் குழந்தையா? சரி சரி. பாப்பா எப்படி இருக்கா இப்போ? நல்லா இருக்காளா?
ம், குழந்தை நல்லா இருக்கு.
பார்க்கலாமா?
சரி வாங்க.
சிஸ்டர் அப்போ சொன்னேன்ல, நீங்கள் வந்து அவன் வர வரைக்கும் குழந்தை யார்ட்டையும் காட்டான சரிங்களா? ஏன்னா எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் வருவாங்க, அவன் வந்து முதல்ல பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான்.
ம் சரி. உங்கள் வீட்டில் சத்தம் போட மாட்டாங்களா?
இல்லை, எங்கள் அம்மா அக்கா எல்லார்ட்டையும் காட்டுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்க சொல்லிட்டான். நான் எங்கள் அம்மா அப்பா வருவாங்க, அவங்கள மட்டும் வேண்டான்ட்டு இருக்கான். நான் பார்த்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
ஏன் சார், உங்கள் அம்மா அப்பா தானே, பார்த்துட்டு போட்டுமே.
சிஸ்டர் அது ஃபேமிலி இஷ்யூ கொஞ்சம்.
It's okay. சரி, குழந்தையோட அப்பா சொல்கிறாங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க விருப்பம் தானே. எப்போ வருவாங்க சார்?
வந்துடுவான், அவன் இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவான்.
ஓகே சார், வந்தோடனே சொல்லுங்கள். இப்போ குழந்தைய பார்க்க வரீங்களா?
ஆமாம் சிஸ்டர், நான் வாரேன், குழந்தைய பார்க்கணும்.
சரி வாங்க.
சிஸ்டர் அப்படியே நந்தினி நான் ஒரு டைம் பார்த்துக்கிறேன் சிஸ்டர், டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அவன் எப்படி இருக்கான்னு தெரியணும்ல.
சரி சார் வாங்க. யாரும் இல்லைல்ல?
இல்லை இல்லை, யாரும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன்.
ஓகே சார் வாங்க. சிஸ்டர், குழந்தைய இவங்ககிட்ட கொஞ்சம் காட்டுங்க. இவங்க யார் சிஸ்டர்? இவங்க பேஷனோட அண்ணன். ஓகே.
குட்டி பாப்பா என்ன பண்ணுறீங்க? மாமனு தாண்டா கொடுத்து வச்சிருக்கு உன்னை முதல்ல பார்க்க. உங்கள் அப்பனுக்கு தெரிஞ்சிருக்கணும் நீங்கள் தான் பிறந்திருக்கீங்கன்னு. அவ்வளோதான் ஆடிடுவான். வந்துட்டுருக்கான் உங்களை பார்க்கறதுக்கு. சரிங்களா? மாமனை தான் முத முத பார்த்துருக்கீங்க. என்ன கேட்டாலும் வாங்கி தரேன் மாமாண்ணே. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குடா குட்டி பாப்பா. மருமகளா நீங்கள்? உங்கள் அப்பா வந்தால் உங்களை தூக்க விடுதானே என்னமோ தெரில. அவனுக்கு உங்களை தூக்கக்கே நேரம் காணாத. நம்ம வீட்டு குட்டி இளவரசியா நீங்கள்? சூப்பர்டா தங்கப்பிள்ள. அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்களே, அம்மா எப்படி இருக்காளா? சிஸ்டர் தூக்கலாமா?
சார் கொஞ்சம் வெயிட்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ஓகே சிஸ்டர், சீக்கிரம் நம்ம வீட்டு போயிடுவோம். அம்மா சரியானதும். குட்டி மருமகளா நீங்கள்? இனிமேல் உனக்கு தான் எல்லாம் என்ன மகேஷ் தூக்கி போட்டுருவோம் துறை. சரிங்க சிஸ்டர், பார்த்துக்காங்க, பிறகு கொடுங்க. தூக்கணும் போல இருக்குடா மாமாக்கு. உங்கள் அப்பா வந்துட்டே இருக்கான், என்ன நினப்பு வரேன்னு தெரில. நீங்கன்னு தெரியாமலே அவன் பறந்து வரான், தெரிஞ்சதா அவ்வளோதான். சரிங்க சிஸ்டர், பார்த்துக்கோங்க பாப்பால. நன்றி. சரி ஆயிரணுமா வந்துட்டே இருக்கான் துறை. சரியா பாப்பா பார்க்கணும்ல, சீக்கிரம் எழுந்திருங்க. ஆசைப்பட்ட மாதிரியே மருமகளை கொடுத்துட்டீங்க, ஆனால் இப்படி படுத்திருக்கேன். சீக்கிரம் எழுந்துச்சு வா, என்னம்மா நம்ம இது போவோம்.
டேய் நில்லுடா. எருமை, நீ இங்கேருந்து என்ன பண்ணிட்டு இருக்க? வேறு எங்கே இருக்கணும்?
தங்கச்சிங்க குழந்தைங்க அவகிட்ட இல்லாமல் நீ இங்கே இருக்க?
அவங்க ரெண்டு பேரும் ரூமில் தான் இருக்காங்க.
வா எருமை, நந்தினி போய் பார்த்துட்டு வருவோம் வா.
இருடா, அவசரப்படாத, கொஞ்சம் இரு. இங்கே வா, இதில் வந்து உட்காரு.
அற வாங்கிறத அங்கேருந்து ஏன் முன்னாடி பார்க்க நான் வந்தா உட்காரணுமா? இவன்ட்ட உட்காந்து கதை பேசத்தானே நான் வந்தேன்.
இருடா, அவசரப்படாத, கொஞ்சம் இரு. நீ இப்போ போனாலும் ரெண்டு பேரும் பார்க்க முடியாது.
எதுக்கு என்னையும் யாரும் பார்க்க வேண்டாம்னு சொல்லுவா?
உன்னை யாரும் பார்க்கணும்னு சொல்ல மாட்டாவாடா, ஆனால் இப்போ பார்க்க முடியாது.
அதைத்தான் எதுக்குன்னு கேட்கேன். நந்தினி தூங்கிட்டே இருக்கா?
ஆமாம், தூங்கிட்டு தான் இருக்கா.
தூங்கினா என்னடா, போய் பார்த்துட்டு வரேன் விடு.
இரு, கொஞ்ச நேரம் இரு. நந்தினி இப்போ நார்மலாக இல்லை, மயக்கத்தில் இருக்கா. அவள் ஐசியூவில் இருக்கா, நார்மலாக வார்டில் இல்லை.
என்னாச்சு நந்தினிக்கு? சொல்லி துறையில பல்ல பேத்துறோம் நாயே. என்னாச்சு?
பொறுமையாக இருடா, நான் சொல்கிற கொஞ்சம் கேளு. சொல்கிறது கேளுடா, கோவப்படாடா, இது ஹாஸ்பிட்டல்டா.
நேரத்தை கடத்ததை என்னன்னு முதல்ல சொல்லு. தேவையில்லாமல் பேசியிருந்தேன்னா இப்போ அரைஞ்சு பல்ல பேத்துருவேன்.
நந்தினி ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாடா.
என்ன சொல்ல வர புரியல எனக்கு.
நந்தினி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாடா, அன்கான்சியஸ் ஆகிட்டா.
என்ன சொல்கிற எருமாடு?
கோவப்படாதடா, சொல்கிற கேளு.
எதுக்கு என்கிட்ட சொல்ல?
நீ வேலையே போயிருக்கலடா. சரி வேலையை முடிச்சுட்டு வருவானுதான், நாங்களாம் இருக்கலடா.
எதுக்கு சொல்லலைன்னு கேட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு எப்போ வந்திய?
நேற்று ஏர்லி மார்னிங்கே வந்துட்டாங்க, 5 மணிக்கு.
வயிறு வலிக்கு தான் வந்தவளா எப்படி?
அது வந்து வயிறும் வலிச்சதான். அதுக்கு முத நாள் அவளுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
என்ன ப்ராப்ளம்?
அவளுக்கு ப்ளீடிங் ஆகிட்டு இருந்திருக்கு. அது சொல்கிறதுக்கு தான் உனக்கு கால் பண்ணியிருக்கான், என்ன செய்யலான்ட்டு. நீ கால் கட் பண்ணிட்டு திட்டிட்டியா? அந்த கோவத்தில் ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டு நடந்தே ஹாஸ்பிட்டல் வந்திருக்கான். வந்து பார்த்துட்டு பிறகு உனக்கு ஃபோன் பண்ணான், பைசா இல்லை ஹாஸ்பிட்டல் கொடுக்கலான்ட்டு. பிறகு அவன் கோவப்பட்டு சத்தம் போட்டானே எனக்கு கால் பண்ணான். அப்புறம் நான் பேசிட்டு இருந்தால வீட்டுக்கு டேக்ஸி புக் பண்ணி அனுப்பிவிட்டோம். பிறகு அக்காட்ட அம்மாட்ட சத்தம் போட்டோம். அன்றைக்கே டாக்டர் இருக்க சொல்லியிருக்காங்க, அவள் இருக்க மாட்டேன் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா. அதுக்கப்புறம் காலைல வந்து அட்மிட் ஆக சொன்னாங்களாம். அந்தால அக்காட்ட அம்மாட்ட சொன்னோம், முடியலைன்னா உடனே கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா காலைல போய் அட்மிட் ஆயிருங்கன்ட்டு. அப்புறம் காலைல எனக்கு ஃபோன் பண்ணான் சுனில், இப்படி மைனிக்கு முடியலை, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோன்ட்டு. அதனால நான் கிளம்பி வந்தேன்.
அப்போ முந்தானத்து நைட்டு நான் உனக்கு கால் பண்ணதுக்கு முன்னிட்டு இந்த விஷயம் உனக்கு தெரியும் இல்லையா? உனக்கு மனக்கும் என்கிட்ட எதுக்கு சொல்ல?
அதான்டா, அப்புறம் உன் பேர் கெட்டு போயிடும்ல.
எனக்கு எது முக்கியம்?
புரியுதுடா, நாங்களாம் இருக்கோம்ல, அப்புறம் என்ன?
எனக்கு எது முக்கியம்னு தான் கேட்டேன் நான். எங்கே இருக்கணும் நான்?
சரி வீடு, அவ்வளோ தெரியுமா உங்களுக்கு மறைக்கிற அளவுக்கு? 2 நாளாக மறைச்சிட்டு உட்காந்துருக்கியே. ஆ, என் குழந்தை பிறந்த மட்டும் எதுக்கு சொன்னேன்? அது உன்னோட சந்தோஷம்டாடா, உன்கிட்ட எப்படி சொல்லாமல் இருக்கேன்? பல்லு தேர்ந்துருணும், என் வாயை மூடிடும். நேற்று காலைல சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட. ஆ, ஏன் முந்தா சாயந்தரமானு சொல்லியிருக்கலாம்ல. நான் என் வீட்டுக்கு கூட்டு போயிட்டு உங்கள் எல்லாத்துக்கும் வச்சுக்கிறாங்க. சரி, சுதலம் சேர்ந்தானே மறைச்சிருக்கேன். நான் அவளுக்கு அன்றைக்கி கால் பண்ணலாம், சொல்லணுமா சொல்லணுமா இந்த விஷயத்த? எல்லாரும் சேர்ந்து மறைச்சிட்டு இருக்கீ என்ன? ஆ, என்ன நினப்பில் அப்படி உட்காந்துருந்திய? ஆ, அவளை எங்கே நந்திரிங்க? ஐசியூவில் தான் இருக்கேன். பைத்தியக்காரன் நினச்சிட்டு இருக்கீல்ல எல்லாரும்? ஆ, முட்டை நினச்சிட்டு இருக்கீல்ல இல்லை கேட்க. வீட்டுக்கு கூட்டு போனவர் தான் இருக்கும் அவ்வளோ பேர்த்துக்கும். எல்லோரும் நாடகமாக நடிச்சிட்டு அழுதியே குளிர் விட்டு போச்சு என்ன எல்லாத்துக்கும். அங்கே தானே இருக்கான். ஆ, என்ன பண்ணிடுவான்? இந்த தைரியத்தில் தானே இந்த நாடகம் போட்டிருக்கிய. டாக்டர் பார்த்தியா? எப்படி இருக்கான்? என்ன சொன்னாங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போய் பார்த்துட்டு வந்தேன். நர்ஸ்கிட்ட கேட்டேன். நர்ஸு சொன்னாங்க 4 மணி நேரத்தில் கான்சியஸ் ஆயிடுவாங்க அப்படின்ட்டு. அந்த டாக்டரை போய் பார்த்து பேசிட்டு வந்தேன். பாப்பேன்னு சொல்லியிருக்காங்க. வேறு எதுவும் சொன்னாங்களா? இல்லை, வேறு ஒன்றும் சொல்லலை. எதுக்குடா இப்படி பண்ண? சொல்லியிருக்கலாம்லடா. இப்போ எப்படி இருக்கானு தெரியும், நான் அவனை பார்க்கணும். கொஞ்சம் பொறுடா, அவன் இப்போ கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவான். கொஞ்ச நேரம் அமைதியாரு. நீ இப்போ அவட்ட போனால் சரிப்பட்டு வர மாட்டேன். பாவம்டா, என்ன தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அவரு. சொல்லி தொலை வேண்டிய எருமாடுன்னு வந்திருப்பலாம். போகாமே இருந்திருக்கலாம். நான் இருந்திருந்தேன்னா இப்போ அவ கூட இருந்திருப்பாளாடா. நீ அவளை பார்த்தியா பார்க்கலையா? பார்த்தேன்டா, போய் பார்த்துட்டு தான் வந்தேன். குழந்தைய அவனுக்கு எப்படிடா இருக்கான்? கண்ணு முழிச்சா தான் விடுவாங்களா? ஒரு டைமில் போய் பார்க்க முடியாதாடா? வேண்டாடா, முழிக்கட்டும். இத்தனை நாள் நான் கூட வந்து பார்த்ததுல ஒரு புண்ணியமும் இல்லைப்போ. ஏன்டா அப்படி சொல்கிறா லூசு? பாரு எவ்வளோ கஷ்டப்படுதா பாரு தனியாக. நேரத்தில் இல்லாமல் போயிட்டேனடா. போயிட்டு வாங்கன்னு தானே சொன்னாவா. சரி, வெளியே ஆட்டுன்னு பார்க்கலாமா அப்படி? குழந்தை பிறந்ததுக்கப்புறம் யாராட்டும் பார்த்தியலாம்? ஏதாச்சும் பேசினாலாம்? இல்லை, நான் வந்தோடனே போய் பார்த்தேன்னா அவள் ரொம்ப அழுதுட்டு இருந்தாடா முடியாமல். அப்போ அவன்கிட்ட இப்போ கால் பண்ணி தரேன் பேசினேன். அதுக்கு அவள் சண்டை போட்டா. நான் இங்கே இருக்கேன் இப்படி இருக்கேன்னு எதுவுமே அவருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு. ஏக்கு அப்படி சொன்னா? வேறு எதுக்கு? நாங்கள் என்ன நினச்சோம் அதை தான் அவளும் நினச்சோம். அது போக நீ எனக்கு சத்தம் போடலாம், சத்தம் போட்டு வச்சிடலாம், அதில் கோவம். ஆனால் நான் இனிமேல் அவங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்ட்டா. பேச மாட்டாளம்மா அவள், கோவத்தில் சொல்லியிருக்கா விடு. ஃபிக்ஸ் எப்போ வந்துச்சோம்? குழந்தை பிறந்த கொஞ்ச நேரத்தில் அவளுக்கு வந்துட்டு. இதனால அப்படி வந்துச்சோம்? இதுக்கு மட்டும் அவளுக்கு அப்படி இல்லையே, இருந்தது கிடையாது. இதுக்கு மட்டும் இல்லைடா, இனிமே வராதான் எப்போதும். அது அவளுக்கு ரொம்ப பிளட் லாஸ் ஆகிட்டலாம், அதனால் அவளுக்கு அப்படி அந்த மாதிரி வந்துட்டு, அவ்வளோதான். இனி வராதுல்ல அப்படி? அது வராடா லூசு, நீ பயப்படாத. வாடா, ஒரு டைம் பார்த்துட்டு வரேன். அவளை வெளியே நின்று பார்த்துட்டு வரேன். அவளை பார்த்தா என் மனசு அடங்கும். பார்த்தோன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவாடா. அவள் பேசினாலாச்சும் கொஞ்சம் மனசு திருப்தி ஆயிடுவேன். வா இருமே, வந்தோடனே நான் அவளை போய் பார்க்க போயிருப்பேன். நீ இந்த மறிச்சிட்ட வா. என்னடா பண்ணுறாங்க டாக்டர்? நர்ஸு மாஸ்க் ஒழுங்கா வைக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கா பாரு நந்தினி, நந்தினி எப்படி இருக்கா பாரு. சாரிம்மா, இந்த நிலைமையில ஒன்று கொண்டு பார்ப்பேன்னு எதிர்பார்க்கல. உன்னை நான் கூட்டிட்டு ஆடு போன முடியும். அழாதடா விடு.
பாருடா எப்படி படுத்துடக்க பாரு. சாரிம்மா. டேய் அழாதடா, விடு, சரி ஆயிடுவா விடு. ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்லடா நீ. நாங்களும் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் விட இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல. சந்தோஷத்தை கெடுக்காண்டான் தான்டா. வாடா லூசு, அவளோட எனக்கு என்ன சந்தோஷம்? சரி அழாத இரவு மாடு. ஆறுடா வந்தாங்க, எப்படி படுத்திருக்கா பாரு. நேரத்துக்கு ஓடி வந்திருப்பான் மாமான்னு. சரி முதல்ல அழாத, சொல்கிறது கேளு இருமாடு, அழாத நிப்பாட்டு. ஒரு டைம் உள்ள போய் பார்த்துட்டா. கொஞ்சம் இருடா, அவன் முழிக்கட்டும், போய் பார்த்து பேசு. நீ வா, வந்து உட்காருவா, கொஞ்ச நேரம் உட்கார், ரிலாக்ஸ் ஆகும். நீ இப்படியே உள்ளே போனு வச்சுக்கோ, அப்புறம் அவ ரொம்ப வருத்தப்படுவாடா. உன்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு போ. உள்ளே போனாலே ஏற்கனவே நீ கண்ட்ரோலாக இருக்க மாட்டே. எப்படா வருவான் தங்கச்சின்ட்ட? நான் அரை மணி நேரத்தில் மூச்சிருவாடாடா. என்கிட்ட பேசலாம். பேசுவா விடு, கான்சியஸ் ஆயிடுவா. நீ வா, வந்து உட்காருவா வா. கால் கட் பண்ண மெசேஜ் போட்டிருக்க வேண்டியதானே அர்ஜென்ட்டுன்னு. அன்றைக்கி நைட்டு பேசும்போது டயர்டாக இருக்கு, நான் மாத்திரை போட்டு போட்டு தூக்கம் வருது, நான் பேசவே மாட்டேன்ட்டா. அப்போ இதுக்கு தான் நினைக்கிறேன். பேசினா நான் கண்டுபிடிச்சிருவேன்னு நினச்சி தான் பேசாமல் வந்திருக்கேன். அதுக்கு தான் இந்த கோவத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. வா, டாக்டரை பார்த்து பேசிட்டு வா. நான் பேசிட்டே, நீ அமைதியாக உட்காரு, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகும். எங்கேருந்து ரிலாக்ஸ் ஆக? எப்படா பேச வேண்டாம். சரி குழந்தைய பார்த்துட்டு வரியா? வா பாப்பண்டா. நல்லா நந்தினி என்கிட்ட பேசட்டும், முழிக்கட்டும். குழந்தை நல்லா இருக்குல்ல? குழந்தை சூப்பராக இருக்குடா. பைத்தியம், குழந்தைய நல்லபடியாக கொடுக்கன்ட்டு அதை கொடுத்ததை எப்படி தடுக்கலாம். நந்தினி எழுந்துச்சு வா நந்தினி. கேட்டால டெலிவரி டைம் கேட்டு வந்துருவீங்களான்னு. சரி அவளுக்கு ஒரு வாரம் டைம் இருக்கலாம், ஆடிட்டு முடிச்சுட்டு உடனே கிளம்பிடலாம், இங்கே அந்த ஒரு வாரம் இருக்கலாம்னு பார்த்தேன்டா. நான் அப்படி தான் பிளான் போட்டேன். மும்பையில் உள்ள ஆடிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்காங்க, நான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலான்னு தான் பிளான் போட்டேன். அதுக்குள்ளே இப்படி வந்து படுத்து கிடக்காள. சரி வீடு, அதை என்ன செய்ய முடியும், நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? குட்டி குழந்தைக்கு ஆசைடா நம்மளெல்லாம் சீக்கிரம் பார்க்கணும். நீ எதிர்பார்த்துட்டே இருந்தல, அதான் சீக்கிரம் வந்துட்டாங்க. வந்த சந்தோஷம் தானே, ரெண்டு சந்தோஷமே என் கைக்கு வந்திருக்கலாம்ல. அம்மா அக்காலாம் எங்கே? மச்சான் அக்கா அம்மா மூணு பேர் 2 நாள் தூங்கவே இல்லைடா, டயர்டாக இருப்பாங்களாம். அதான் வீட்டுக்கு போங்க. அப்புறம் மகேஷ் வீட்டில் ஒத்தியில் இருக்காங்க, காலேஜ் பண்ணலாம், அதான் வெளில அனுப்பி விட்டு தூங்கிட்டு காலைல வாங்க அப்படின்னு. சரி மச்சான் 2 நாள் இருந்திருக்கலாம், லீவ் போட்டுலாம், நீங்கள் வேலைக்கு போய் சொன்னேன்னு. அதை தான் நானும் சொன்னேன், துற காலைல வந்துடுவோம்லாம், நீங்கள் வேலைக்கு போங்க மச்சான் அப்படின்னு. இல்லை நந்தினி சரியாகட்டும், நான் அப்புறம் வேலைக்கு போகிறேன், எனக்கு மனசு இருக்கான்னு சொல்லிட்டு. சரி நீ வேணா வீட்டுக்கு போயிட்டு வரியா? நான் இருக்கேன், நீ போய் கொஞ்சம் தூங்கி எழுந்துச்சு வா. தூங்கலாம் போ. விடுறா, இப்போ 2 மணி நேரம் தூங்கினேன். நந்தினி கண்ணை முழிக்கட்டும், பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன போகிறேன். தூங்கினவன் மூஞ்சி தெரியுது, போயிடும் மாடு, வீட்டில் போய் தூங்கிட்டோம் போ. விடுறா, இவ்வளோ தூரம் இருந்ததே என் தங்கச்சி பக்கம் தான், அவளை பக்கம் மறுபடியும் எப்படி தூக்கம் வரும்? விடு, கண்ணை முழிக்கட்டும், பார்த்துட்டு போகிறேன். அண்ணா கால் பண்ணானா? அவன் கால் பண்ணாமே இருக்கான். அவனும் பவியும் கால் பண்ணி டார்ச்சர் பண்ணுறவ. பவி நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் அடிச்சு நந்தினி என்ன பண்ணுறான், முழிச்சிட்டாளா முழிச்சிட்டாளான்னு கேட்டுகிட்டே இருக்கான். பைத்தியம், எல்லாரையும் புலம்பு தான் வைப்பான் எப்போ பார்த்தாலும்.